வணக்கம். 6/5/25 நடப்பு நிகழ்வுகள். தமிழகம் முழுவதும் மே 5ஆம் தேதி வணிகர் தின நாளாக அரசு அறிவித்திருக்கிறது. அதற்கான அரசாணை விரைவில் வெளியிட உள்ளது. பொது உடைமை கருத்தியல்வாதியான காரல் மார்க்சின் சிலை கன்னிமாரா நூலக நுழைவாயிலில் அமைக்கப்பட உள்ளது. தமிழகம் முழுவதும் மே 5ஆம் தேதி வணிகர் தினமாக தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது. அதற்கான அரசாணை விரைவில் வெளியிடப்பட உள்ளது. பொது உடைமை சிந்தனையை உலகிற்கு வழங்கிய காரல் மார்க்சினுடைய சிலை கன்னிமாரா நூலக நுழைவாயிலில் அமைக்கப்பட உள்ளது. வெளிநாடுகளில் தயாரிக்கப்படும் திரைப்படங்களுக்கு 100% வரி விதிக்க அமெரிக்க அதிபர் உத்தரவிட்டுள்ளார். வெளிநாடுகளில் தயாரிக்கப்படும் திரைப்படங்களுக்கு 100% வரி விதிக்க அமெரிக்க அதிபர் உத்தரவிட்டுள்ளார். தற்போது உலகின் பெரும்பாலான பகுதிகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 10% கூடுதல் வரியையும், சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படக்கூடிய பொருட்களுக்கு 145% கூடுதல் வரியையும் விதித்திருக்கிறார். சர்வதேச நிதியின் இயக்குநர்கள் வாரியத்தில் இந்தியாவின் பிரதிநிதியாக உலக வங்கியின் செயல் இயக்குனர் பரமேஸ்வரன் ஐயர் தற்காலிக பொறுப்பை ஏற்றிருக்கிறார். சர்வதேச நிதியின் இயக்குனர் வாரியத்தில் இந்தியாவின் பிரதிநிதியாக உலக வங்கியின் செயல் இயக்குனர் பரமேஸ்வரன் ஐயர் தற்காலிகமாக பொறுப்பை ஏற்றிருக்கிறார். ஜெர்மனியின் புதிய பிரதமராக கன்சர்வேட்டிவ் கூட்டணியின் தலைவர் பிரிட்ஸ் மேட்ஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ஸ்பெயினில் நடைபெற்ற மாட்ரிட் ஓபன் டென்னிஸ் போட்டியில் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் நார்வேயின் கேஸ்டர் ரூட் சாம்பியன் பட்டம் வென்றிருக்கிறார். நன்றி.